என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, உண்மையிலேயே எனக்கு கொலை நடுங்குதுங்க. உண்மையிலேயே சொல்கிறேன் நானே, எனக்கு கொலை நடுங்குது. நேற்று தமிழ்நாட்டில் நடந்த சில சம்பவங்களை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு கொலை நடுங்குது. ஏன்னா அதிகாரம் எவ்வளவு தூரத்துக்கு பாயும் அப்படிங்கிறதுக்கு நேற்று நடந்த அந்த கைது விவகாரம் நமக்கு சொல்லித் தருது. அதிகாரம் என்பது எவ்வளவு தூரத்திற்கு பாயும் என்பதற்கு நேற்று சவுக்கு மீது நடத்தப்பட்ட அந்த கைது வந்துட்டு நமக்கு சொல்லித் தருது. சமூக வலைதளங்களில் பல யூடியூபர்கள், என்னை போன்ற பல யூடியூபர்கள் பலவிதமான கருத்துக்களை சவுக்கு சங்கர் கைதை பற்றி பேசினார்கள். உண்மையிலேயே மனசாட்சியின்படி சவுக்கு சங்கர் பேசிய இதே விஷயங்களை திமுகவின் சார்புடைய ஊடகத்தில் ஒருவர் பேசியிருந்தால் இந்த நடவடிக்கைகள் பாய்ந்திருக்குமா? இது ஒரு சாமானியனின் கேள்வி. நானும் ஒரு யூடியூபரு, சமூகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை தான் நானும் பேசுறேன். எனக்கு யார் மீதும் தனிப்பட்ட விரோதங்கள் இல்லை, யார் மீதும் எனக்கு தனிப்பட்ட விரோதங்கள் இல்லை. இது என்னுடைய தேசம் மட்டும் இல்லை, என் மக்களின் தேசம். உலக தமிழர்கள் இருபது கோடிக்கு மேல இருக்கும். ஆனா இந்த தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி மக்கள் வாழறோம். இந்த மக்களுக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்தின் மக்கள் சுயமரியாதையோடு வாழ முடியல. வாழ முடியாததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சாமானிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்றைக்கு உண்மையிலேயே இந்த சமூக வலைதளம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா இதுவெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் என்னுடைய மனதில் ஆயிரம் வழி இருக்கும், வெளியே சொல்ல முடியாது மக்களுக்கு. கண்முன் பல அநீதிகள் நடக்கும், கேள்வி கேட்க முடியாது. அப்படி கேள்வி கேட்டால் அடுத்த நாள் நான் இருக்க மாட்டேன். வலிமை உள்ளவர்கள் என்னை வீழ்த்தி விடுவார்கள், காணாமல் செய்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு சம்பவத்தை அவ்வளவு எளிதாக செய்ய முடியாது. இதற்கெல்லாம் சமூக வலைதளம், தனி மனித சுதந்திரம், இதுவெல்லாம் இன்றைக்கு உண்மையிலேயே மேலோங்கி நிற்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் சவுக்கு வந்துட்டு பல விஷயங்களை சமூக வலைதளங்கள் மூலமாக உண்மையிலேயே இந்த மாநிலத்தில் நடக்கின்ற ஆட்சியாளர்கள் செய்கின்ற அநியாயங்களை, அட்டுழியங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. சவுக்கு வந்துட்டு ரொம்ப நேர்மையானவன், மிகப்பெரிய உத்தமம் அப்படின்லாம் நான் பேசவே வரல. ஏன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி கூட பல இடங்கள்ல சவுக்கு பேசின தரக்குறைவான வார்த்தைகளை நான் இன்னைக்கும் மரக்களை வச்சிட்டு இருக்கிற பக்கத்துல தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற அரசியல் தலைவர்களிலேயே தனி மனித ஒழுக்கத்தில் உயர்ந்து நிற்கின்ற ஒற்றை தலைவன் திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையே தரம் தாழ்த்தி பேசிய ஒரு தகுதியற்ற நபர் தான் சவுக்கு சங்கர். ஆனால் அதற்காக இந்த வன்கொடுமையை நம்ம வந்துட்டு நியாயப்படுத்த முடியாது. நம்ம ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு அழுத்தமா பேச வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னா, செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அமலாக்கத்துறை அவர் மீது வழக்கு கொடுத்தது. ஒன்னரை வருடம் தலைமறைவா செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக்குமார் வந்துட்டு தலைமறைவா இருந்தா. அப்படி என்ன செஞ்சது இந்த காவல்துறை? ஏன் அசோக்குமாரை உங்களால தேடி கண்டுபிடிச்சி சட்டத்தின் முன் நிறுத்த முடியாதா? கைது பண்ணி சிறையில போட்டிருக்க முடியாதா? ஏன் அங்கெல்லாம் போயிட்டு இந்த கடபாரை எடுத்துன்னு போயிட்டு குத்தி அவங்க பூட்டை உடைச்சி அசோக்குமாரை கூட்டு வந்து உள்ள போட முடியல? திமுக என்ற இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்த்து திமுக செய்கின்ற அநியாயங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லி திமுகவுக்கு இருக்கின்ற அந்த செல்வாக்கை, அந்த ஓட் பேங்கை சல்லி சல்லி சல்லியா உடைச்சிட்டு இருக்கிற இந்த சவுக்கு சங்கரை இன்னும் நான்கு மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கின்ற சூழ்நிலையில இனியும் சவுக்க வெளியே விட்டு வச்சா நம்முடைய அரசியல் எதிர்காலத்தையே இந்த சல்லி பையன் சல்லி சல்லியா உடைச்சிருவான். அதனால இந்த சல்லி பையனை தூக்கின்னு போயிட்டு ஒரு ஆறு மாசம் உள்ள வச்சிட்டோம்னா அதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிடும். ஒருவேளை மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா சவுக்கு சங்கருக்கு அப்படியே சமாதி கட்டிடலாம் சிறையிலேயே. ஒருவேளை நம்ம இங்க அதிகாரத்திலிருந்து வெளியே போயிட்டோம்னா அந்த நாயை யாரோ வர்றவங்க திறந்து விட்டுட்டு போகட்டும் அப்படின்ற முடிவில் சவுக்கு சங்கரை இப்போ கைது பண்ணி கொண்டு போய் உள்ள போட்டாச்சு. சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அது அத்தனை காரணங்களும் திரைப்படத்தை பற்றி சவுக்கு தவறாக பேசிவிட்டதாகவும் அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கொடுத்த வழக்கில் தான் இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள் சவுக்கை என்ற ஒரு செய்தி தான் சொல்லப்படுது. உண்மையிலேயே கைது பண்ணணும் அப்படின்னா நக்கீரன் கோபால கைது பண்ணி உள்ள போட்டிருக்கணும். ஏன்னா கரூர் வழக்குல நக்கீரன் கோபால் பரப்பின அளவுக்கு வதந்திய வேற யாருமே பரப்பல.
நக்கீரன் கோபாலும் அந்த நக்கீரனுடைய இடதுகையா ஒருத்தன் இருக்கான் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரெண்டு பேரும் பரப்பன வதந்திகளை விட வேறு யாருமே அப்படி ஒரு வதந்தியை தமிழ்நாட்டில் பரப்பல. அந்த அளவுக்கு கேவலமாக கரூர் வழக்கில் வதந்திகளை பரப்புனாங்க. விஜய்க்கு எதிராக மட்டுமே திட்டமிட்டு பரப்புனாங்க. ஆனா அவங்க மேல என்ன நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்க? அவங்க பேசியது அத்தனையும் அரசுக்கு சாதகமாக, விஜய்க்கு எதிராக. அதனால இன்றைக்கு வரைக்கும் நக்கீரனை நீங்க தூக்கி வைத்து கொண்டாடுறீங்க. ஆனா சவுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த மாதிரி பல செய்திகள் சொல்லலாம், இந்த மாதிரி பல செய்திகள் சொல்லலாங்க. இப்போ கதை, திரைக்கதை, வசனம் எழுதுறதுக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு எண்ணற்றவர்கள் இருக்கிறாங்க. ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, எண்ணற்றவர்கள் இருக்கிறாங்க. எத்தனை திரைக்கதை வேண்டும் என்றாலும் இவர்கள் எழுதி கொடுப்பார்கள். அந்த திரைக்கதையை வைத்து ஆயிரம் வழக்குகள் புனைய முடியும். அப்படி புனையப்பட்டு சவுக்க தூக்கி உள்ள போட்டாச்சு. ஒரு சவுக்க தூக்கி உள்ள போட்டுட்டீங்க, ஓராயிரம் சவுக்குகள் இங்க முளைத்து கிடக்கிறது தமிழ்நாட்டில். எத்தனை சவுக்க தூக்கி உள்ள போடுவீங்க நான் கேட்கிறேன். எனக்கு கூட பயமா தான் இருக்கு, அதிருது, அப்படியே கடகடான்னு ஒதுருது கை காலெல்லாம். ஏன்னா நானும் இந்த நாதாரி பயலுங்க செய்கிற அநியாயத்தை பற்றி தான் நான் நாலு தவறாத பேசிட்டு இருக்கேன். வேற எதை பேசட்டும் சொல்லுங்க? நாட்டில் மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளை பேசாம வேறு எதை பேசுவது? நீங்க எதனா நல்லது செஞ்சிருந்தா அதை பற்றி நம்ம பேசலாம். ஆனா நீங்க நல்லதே இது வரைக்கும் செஞ்சதில்லை, அதை பற்றி நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் நீங்க செய்த அநியாயத்தை தவிர வேற எதுவுமே கண்ணுக்கு தென்படலை. எதை பேசுறது நான் அப்போ? மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இல்லை. ஏன்னா பல காரணங்கள் உண்டு. இருந்தாலும் ஒரு சிம்பிளா ஒரு காரணம் சொல்லிடுறேன். இரண்டாயிரத்தி பதினொன்றுல திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை கைப்பற்றுது. அன்றைக்கு திமுக அதிமுக கிட்ட கொடுத்த கடன் வந்துட்டு மாநிலத்தினுடைய கடன் ஒரு லட்சம் கோடி. அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தது. அந்த ஒரு லட்சம் கோடி நாலரை லட்சம் கோடியாக தமிழ்நாட்டினுடைய கடன் உயர்ந்தது. அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கு நீங்க இந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி இன்னும் முழுமை பெறல. ஆனா இதற்குள்ளாகவே தமிழ் மாநிலத்தினுடைய கடன் ஒன்பது லட்சம் கோடியாக மாற்றியிருக்கிறீர்கள், ஒன்பதரை லட்சம் கோடியாக மாற்றியிருக்கிறீர்கள். அவங்க பத்து ஆண்டுகள்ல மூன்று லட்சம் கோடிய கடன் அதிகமாக உயர்த்தி இருந்தாங்க. நீங்க வெறும் நான்கரை ஆண்டுகள்ல ஐந்து லட்சம் கோடி கடனை அதிகமா உயர்த்திட்டீங்க. இந்த கடனெல்லாம் வாங்கினீங்களே, நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? மாநிலத்தின் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் இலவச கல்வியை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திட்டீங்களா? ஆரம்ப கல்வி தொடங்கி பட்டக்கல்வி வரை மாநிலத்தினுடைய மக்களுக்கு இலவச கல்வியை வாரி வழங்கிட்டீங்களா? அல்லது தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்ததை போல மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளியை திறந்தீங்களா? இருந்த பள்ளிக்கூடங்களை ஐந்தாயிரம் பள்ளிக்கூடங்களை இந்த ஐந்து ஆண்டுகள்ல மூடி இருக்கீங்க. ஐந்தாயிரம் பள்ளிக்கூடங்களை இந்த ஐந்து ஆண்டுகள்ல மூடி இருக்கீங்க. நாங்க வந்தவுடன் டாஸ்மார்க்கை மூடுவோம்னு சொன்ன நீங்க டாஸ்மாக்கை சந்து பொந்தெல்லாம் திறந்து அரசு நடத்துவது ஐந்தாயிரம் டாஸ்மார்க் கடைனா குறைந்தது முப்பத்தி ஐந்தாயிரம் சந்து கடைகளை மாநிலம் முழுமைக்கும் உருவாக்கி இருக்கீங்க. இதையெல்லாம் செஞ்சுட்டு இதுவெல்லாம் மக்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் இழைக்கப்பட்ட அநீதி இல்லையா? மாநிலத்தின் வளர்ச்சிக்கு கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் அவசியமா? அல்லது படித்த இளைஞர்களுக்கு கஞ்சா, அபின், கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள், படிக்காதவர்களுக்கு டாஸ்மார்க் என்று தரம் பிரித்து விற்பதற்கு நீங்கள் செய்கின்ற இந்த தொழில் வந்துட்டு சிறந்ததா? நான் கேட்கிறேன். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எது அவசியம்? கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் ஒரு மாநிலத்தில் ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு அவசியம் இல்லையா? இதை ஒரு மாநில அரசு உருவாக்குவதற்கு இந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க செஞ்சது என்ன? ஒன்று சொல்ல முடியுமா? இதையெல்லாம் ஒரு தனி மனிதன் கேள்வி கேட்டா அவன் வாயை மூடிடுவீங்களா? சவுக்கு கேட்டாரு, சவுக்கு வாயை மூடிட்டீங்க. சவுக்கு மாதிரி பல சவுக்குகள் இருக்காங்க, வெளியே பேசிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பேர் வாயை உங்களால மூட முடியும் சொல்லுங்க? எத்தனை பேர் வாயை உங்களால மூட முடியும்? எத்தனை பேரை இதே மாதிரி போயிட்டு கடபாரியை கொண்டு போய் குத்தி அவங்க கதவை உடைச்சி தூக்கின்னு போய் உள்ள போடுவீங்க? இப்போ சவுக்கை வந்துட்டு கைது பண்ண காவல்துறை அஞ்சு மணிக்கெல்லாம் போய் அவங்க வீட்டு வாசப்படியில் நின்றுச்சு. சவுக்குக்கு வந்துட்டு திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு நம்மளை தூக்கிறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்றது. ஏதோ ஒரு பொய் வழக்கை போட்டாச்சு, அந்த பொய் வழக்குக்கு பல முறை சம்மன் கொடுத்தாச்சு, சம்மனை வந்துட்டு வாங்கலை சவுக்கு சங்கரன் சொல்லிட்டு பல விஷயங்கள்லாம் ஏற்கனவே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் அப்பப்போ சவுக்கு வந்துட்டு மீடியாவில் போட்டுட்டு தான் இருந்தா அப்படி. பட் அதையெல்லாம் நம்மளும் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு லிமிட்டுக்கு மேல அதிகாரம் தன்னுடைய கையில் இருக்கிறது என்ற ஒரே காரணத்தினால ஒரு மாநிலத்தினுடைய குடிமகனை உண்மைகளை உரக்க சொல்லுகிறார். அந்த குரல் வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல போய் பேசப்படுது. மாநிலத்துல எனக்கு வந்துட்டு சவுக்கு யோகிய உத்தம பத்தன் அப்படின்லாம் நான் பேச வரல. நான் வந்துட்டு முன்னாடியே சொல்லிட்டேன், என்றைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையே இவன் தரம் தாழ்த்தி பேசினானோ அப்பொழுதே சவுக்கு மேல நமக்கு மரியாதை கிடையாது. ஆனால் யார் ஒருவராக இருந்தாலும் நீதிக்கு எதிராக செயல்படுவது, நியாயத்திற்கு எதிராக செயல்படுவதை நம்மால ஏற்க முடியாது. சவுக்கு மீது நேற்று நடந்த அந்த கைது வந்துட்டு திட்டமிட்டு சவுக்க தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு திட்டமிட்டு செய்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அநீதி அந்த கைது. இப்ப சவுக்கு வந்துட்டு நாளைக்கு வெளியே வந்துடலாம், இல்லை நாளன்னைக்கு வெளியே வந்துடலாம், அடுத்த நாள் வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. வெளியே வரலாம், அல்லது குண்டாசில தூக்கி உள்ளவும் போடலாம், எதுவும் நடக்கலாம். ஏன்னா இருபத்தி ஒரு வழக்குகள் சவுக்கு மேலே போட்டிருக்கிறதாக சொல்றாங்க. இந்த இருபத்தி ஒரு வழக்குகள்ல ஒரு வழக்கில் சவுக்கு ஜாமீன் எடுத்துட்டு வெளியே வந்தா அடுத்த வழக்கில் கைது பண்ணி இந்த பக்கம் உள்ள தூக்கின்னு போய் போடுவாங்க. அந்த வழக்கில் ஜாமீன் எடுத்து வெளியே வந்தா அடுத்த வழக்கில் இந்த பக்கம் தூக்கின்னு போய் அங்க போடுவாங்க. அங்கிருந்து ஜாமீன் எடுத்துன்னு வெளியே வந்தா இந்த வழக்கில் கைது பண்ணி அங்க தூக்கின்னு போய் உள்ள போடுவாங்க. இப்படி அந்த இருபத்தி ஒரு வழக்குலையும் இவ சவுக்க தூக்கி உள்ள போட வெளியே வர, உள்ள போட வெளியே வர ஆறு மாசம் இல்லை எட்டு மாசம் ஆகும், இல்லை வருஷம் கூட கடந்து போயிடும். அதுக்குள்ள மீண்டும் திமுக உத்தம பத்தனம் நாங்க, எங்களை மாதிரி யோகியம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் இனி அது நடக்காது, கனவுகள் பலிக்காது. அன்பு உறவுகளே, நான் உண்மையிலேயே நூறு விழுக்காடு அடிச்சு சொல்றேன், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்துல திமுக என்ற ஒரு இயக்கம் வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கும். அதற்கு அவர்களே காரணம், நம்ம கிடையாதுங்க, நம்ம கிடையாது. நம்ம வந்துட்டு அவர்களுடைய ஆட்சியில நடந்த அநியாயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு. சவுக்க மட்டும்தான் இவங்க இந்த மாதிரி செஞ்சிட்டாங்களா அப்படின்னா இல்லை, சவுக்கு மாதிரி பல பேர் அவங்க செஞ்சிருக்காங்க. சவுக்கு வந்துட்டு ஒரு சாதாரண யூடியூபருங்க. நான் சொல்ல வர்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. சவுக்கு வந்துட்டு சாதாரண ஒரு யூடியூபர். நீங்க உண்மையிலேயே கைது பண்ணணும் அப்படின்னா நக்கீரன் கோபாலை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கணும். ஏன்னா கரூர் வழக்குல நக்கீரன் கோபால் பரப்பின அளவுக்கு வதந்திய வேற யாருமே பரப்பல. நக்கீரன் கோபாலும் அந்த நக்கீரனுடைய இடதுகையா ஒருத்தன் இருக்கான் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரெண்டு பேரும் பரப்பன வதந்திகளை விட வேறு யாருமே அப்படி ஒரு வதந்தியை தமிழ்நாட்டில் பரப்பல. அந்த அளவுக்கு கேவலமாக கரூர் வழக்குல வதந்திகளை பரப்புனாங்க. விஜய்க்கு எதிராக மட்டுமே திட்டமிட்டு பரப்புனாங்க. ஆனா அவங்க மேல என்ன நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்க? அவங்க பேசி இது அத்தனையும் அரசுக்கு சாதகமாக, விஜய்க்கு எதிராக. அதனால இன்றைக்கு வரைக்கும் நக்கீரனை நீங்க தூக்கி வைத்து கொண்டாடுறீங்க. ஆனா சவுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் இப்போ காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை பெண் அதிகாரிகளை தவறாக பேசினது சவுக்கு தான். அதனால் காவல்துறை பெண் அதிகாரிகளை தவறாக பேசியதனால சவுக்கு தூக்கி உள்ளே போட்டாங்க. நம்ம அதை சரின்னு சொல்லவே வரல. உண்மையிலேயே ஒரு மனிதன் இப்படி பெண்களை அவதூறாக பேசினா உண்மையிலேயே அதை கண்டிக்கத்தக்கது, தண்டிக்கத்தக்கது. அதுக்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதில் கைது செய்து நம்ம தப்புனே சொல்ல வரல. ஆனால் அதன் பிறகு சவுக்கு மேலே எத்தனை நடவடிக்கைகள், அதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒன்றே ஒன்று, ஆளும் கட்சி எதிர்த்து பேசுறது தான். வேற என்ன இருக்கு? ஒரு தனி மனிதனை அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்தினால அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அளவுக்கு மேலே அடிப்பணியை வைக்காதீங்க, அது உங்களுக்குத்தான் ஆபத்து. உண்மைதாங்க சொல்றேன் நான். அளவுக்கு மேலே ஒரு மனிதனை அடிப்பணியை வைத்தால் அது உங்களுக்கு தான் ஆபத்து. சவுக்குக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கட்சியோ இல்லை பெரிய பின்புலங்களோ ஒன்றும் கிடையாது. ஆனால் அது உருவாகி விட்டால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது, நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சீமான் அவர்கள் இன்று அரசியல் களத்தில் இப்படி கர்ஜித்து கொண்டிருப்பதற்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? திமுக மேடைகளில் திராவிட கட்சிகளை ஆதரித்து கர்ஜித்து கொண்டிருந்தவர் சீமான். ஆனா இன்றைக்கு இந்த திராவிடத்தினுடைய உண்மை முகத்தை கிழித்து தொங்க விட்டவரே அந்த சீமான் தான். யானை கொழுத்தா தானா மண்ணு வாரி போட்டுக்கும் அப்படின்னு சொல்ற அந்த பழமொழிக்கு உண்மையிலே திமுகவினுடைய கொத்தடிமைகள் தான் இதுக்கு உதாரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்கள் ஆட்சியை இழப்பதற்கு அவர்களே காரணமாக அமையப் போகிறார்கள். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.